மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு மகளே, மகனே, நானே உன்னை நன்மையான பாதைகளை நடத்தி உனக்கு ஒரு நல்ல தகப்பனாய் தாயாய் இருந்து உன்னை தேற்றுவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, இந்நாளிலே நீர் கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பேரை ஆசீர்வதிங்க. இந்நாளிலே செய்து கொண்டிருக்கிற வேலைகள், வியாபாரங்கள், எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளும் உம்முடைய மக்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணுகிறேன். இரட்சகரே, உம்மை உயர்த்தி இப்படி வேலைக்காரனை தாழ்த்து இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.